எல்லாத்தா என்ன பாராத்தா இந்த ஜென்மங்களுக்கு என்ன பயன்? தென்னை மர தோப்பு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்து கரண்ட் பில்லு கட்ட போன செல்லாத்தா.
ஏய், இங்க வாங்க. ஆமா டேய், இங்க இருந்து போகும்போது டிப் டாப்பா போனேன். இப்ப லாரில அடிப்பட்ட நாய் மாதிரி வந்து நிக்கிற.
வேண்டுதலுங்க
எங்க
திருப்பதி முருகர் கோயிலுக்கு
திருப்பதியில முருகரா? அப்ப திருத்தணில யாரு இருக்கு?
ஏழு மூலையா
ஆமா, திருப்பதி ஏழுமலையான பாத்துக்கிட்டு என்ன வேப்பஞ்செல்லாம் கட்டிக்கிற? இதெல்லாம் சொல்லிக்கிறே. நீ எந்த வழியில போனாக்கா இந்த வந்தாலும் ஆளாகுவ.
பேண்ட் சட்டெல்லாம் தோச்சு போட்டுக்கிறாங்க, அதனால ஆடை கொடுத்துக்கிறாங்க, வேம்பு ஆடை.
வேம்பாடு, டேய் வேம்பாடு நல்ல விஷயம் தானே.
போய் வர
நோய் வராது. சரி பாட்டோம். டேய், உன்னை பத்தி எனக்கு என்ன இருக்கு? இருந்தாலும் என் மகனை பார்க்க வேண்டும். மகனே,
இருப்பா. ஏய் ஏய் இருடா. ஏய் மணிப்பாச்சு வாயா பாப்பா.
என்ன டேய், ஆமாண்டா, என் மகன் யாரு?
வெற்ற பாசு துடிக்குது.
தங்க கப்பிடா, தங்க கப்பி,
தங்கத்தை தான் அவங்க உருக்கிங்கிறாங்க,
பச்சை மண்ணுடா என் மகன்.
மண்ணை தான்பா பேசிக்கிறான் உன் பையன்.
என் மகனா என்ன சொல்ல வர?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வாங்கி போனா
ஆமா, பில்லு பில்லுங்க எங்க பில்லு?
பணத்தை நான் கட்டினேன், உன் பையன் பில்லு வாங்க உக்காந்துக்கிறான்.
ஏய், எவ்வளவு ஆர்வமா இருக்கிறியா?
நான் எவ்வளவோ சொன்ன, வாடா ஆன்லைன்ல கட்டிக்கலாம் வாடான்னு, அவன் அங்கேயே தாடி உள்ள விட்டு மாட்டிக்கிறான்.
ஏண்டா, என் மகன் யாரு? இந்த நாட்டு இளவரசன், வருங்கால இந்த நாட்டு மன்னனும். அவனை போய் பில்லு வாங்க சொல்லாமா? சொல்லாமாடா? டேய் மகனே,
இரு வாடா கோபாலு.
என்ன என்ன சொல்ல வர?
ஐயா, இருப்பது நான்கு திசைகள், மூன்று திசை எங்க வேணாலும் போகலாம், வட திசை போக கூடாதுன்னு சொன்னீங்க.
நான்கு திசை உண்மைதானா? ஏய், என் மகன் என் சொல்லு மேலே நிப்பான்டா.
என்னது அங்கேயே தான் நின்னுங்கிறான், கூப்பிட்டா கூட வர மாட்டான்.
ஆமா, என்ன சொல்ல வர நீ?
வேலை நடக்க ஆரம்பிச்சு.
என்னடா ஏய் அன்பு, என்னடா பயமா இருக்கடே என் மகன் முரளி.
ஆமாங்க, உன் மகன் இந்நாட்டு இளவரசர் வடதிசை போய்விட்டார் ஐயா.
ஐயோ,
என் சிரிக்கிறீங்க
அடா பாவி, உன்னை வாந்தி வாந்தி தூக்கி போவ. உன்னை நம்பி என் மகனை அனுப்பினேனே, அந்த வட திசை எப்படிப்பட்ட திசை? தாசிகள் வாழக்கூடிய இடமடா.
ஐயோ, நான் பிறந்ததோ வெள்ளிக்கிழமை, நான் பிள்ளைகளை பெற்றதோ வெள்ளிக்கிழமை. அடிக்காதடா பாடு
வாடா.
பாரு. ஐயோ, பட்ட புண்ணிலே படலாமா?
அந்த வடதிசை சட்டமர்கள் தாய் தந்தா சரித்திரமே கிடையாதடா.
ஐயா, எப்படியா வீட்டுல போய் மாட்டிக்கினாங்க.
ஆமாடா,
அவளால தான் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டு டாபர் மாமா வேலை போடுடா.
விடக்கூடாது, விடக்கூடாதா?
கிட்ட நீ வந்தாலே வெறங்குதே டருங்குதே டர்.
பார்த்தவனே
சுந்தரனே ஏ சுந்தரனே.
யானை கல்லை கடப்பான்
கல்லு கடப்பான மயங்கிற மச்சானு மாய மந்திரக்கா
அப்பாவிய மூட்டை வச்சு என் கையிலே கைய வச்சு என்ன நீயும் தின்னுறிய சாப்பிட்டு போடா.
யா ஊட்டி மண்டையில. ஐயா வேலை நடக்குது ஐயா. வாயா, நம்மளாம் அந்த வா,
என்ன இது மாட்டு மூளை என்ன குடிக்கிறீங்க?
நம்மளாம் அந்த பண்ணலாம் வாயா.
பாவி, டேய், என் மகனை நான் செல்லமா வளர்த்தேன்டா.
நீ மது போதையிலே தாசி விட கெஜெட் இருக்கின்றானே.
ஐயோ திட்டாதீங்க திட்டாதீங்க.
தட்டி எப்படா தட்டி எழுப்பு, எப்படா தட்டி எழுப்பு, எழுப்பு, எழுப்பு.
ஏய் அம்மா தாயே எப்படியா மேடம்?
என்னங்க இந்த பிச்சைக்கார பசங்களுக்கு வேலையே கிடையாது போல.
பிச்சை யாரா பிச்சைக்காரன்?
ஆனா உன்ன அம்மா தாயே அம்மா தாயே உறந்துறானுங்க.
செருப்பால் அடி.
டேய் யார் அவன்?
நான் டாபர் மாமா வந்துக்கிறேன்.
டேய் நானா என்னுடைய வீட்டுக்காரன் உள்ள லிங்க பூஜை செஞ்சுட்டு இருக்கேன்டா. லிங்க பூஜை.
சிவாய நமக சிவாய நமக. வா
என்னடா முன்ன போ. என்ன
பையன் உள்ள லிங்க பூஜை செய்யறான்.
எப்படி அவன் லிங்க போட்டு
வா கொஞ்சம் பஞ்சாமிர்தம் வாங்கி என்னடா மடிப்பாச்சு வாய.
கதவு தட்டா, கதவு தட்ட தட்டா எட்டு ஒதுரா அவளா.
டேய் இறந்த பையா, டேய் பொறம்போக்கு பையா, டேய் லக்காடி பையா, டேய் வேமணி பையா, பொறம்போக்கு புளிய மரம், அம்போக்கு ஆலமரம், டேய் எச்சலுக்கு ஏஜென்ட் குப்பை குமஸ்தா. ஏன்டா வந்தேன்? எதுக்கு வந்தேன்? எதுக்கு வந்தேன்?
நான் இதெல்லாம் நானு
ஆமா நானா?
தேவடியால பார்த்து தேவடியானு கேட்டா நம்மள தேவடியானு கேட்கிறேன்.
ஏய் என் வீட்டுல வாசல புடி சாத்தாலி கூட எத்தனையோ காக்காடா பையா, என்ன நினைச்சிருக்கிற?
கூரை மேல சோத்த போட்டேன்.
வாசல கூட கூட வராதா? கூடமா கூட தான் வருமா?
நீ சோத்த போட்டாலும் போடுவ.
அட வெறியத்த வேலை இதான்.
அடி நம்சுர எடுத்த கம்சுரா விட்டு பொண்ண.
எங்க பார்த்த முறிச்சுக்கோ அறுத்து கையில கொடுத்துருவோம்.
ஏய் இப்ப டாபர் மாமாவா வரல, உம்மால பாடி கட்டோடு வந்துக்கிறேன்.
என்ன ஏய் நடிக்காதடா.
மணிப்பாட்டு வாய வந்துக்கிறான்.
ஏன்டா இப்ப இந்நாட்டு மன்னனை என் கையில வச்சிருக்கிறேன்னு சமாளிக்க முடியாதுடா, சமாளிக்க முடியாதுடா.
நீ ஏய் வந்துக்கிறது யார் தந்தா?
டேய் என்ன போடுறா தேவையா?
வந்துக்கிறது யார் தந்தா?
யாரு?
நீ வச்சுக்கிறிய இந்நாட்டு இளவரசர் அவங்க அப்பா மன்னர்.
ஆமா ஐயோ என் மாமனாரா?
ஐயோ
மாமா வாங்க, மாமா வாங்க,
வாங்க மாமா, வாங்க மாமா, மாமா எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா.
ஓ மரத்துல கட்டு
வாங்க மாமா வாங்க. நீங்க எப்ப ஏன் நீங்க எங்களை எட்டி பாக்குறீங்க? வாங்க வாங்க மாமா, மாமா வாங்க மாமா, வணக்கம் மாமா, வணக்கம் மாமா.
ஏய் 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 தங்கு தங்கு. ஐயோ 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 என்ன? டேய் ஐயோ டேய் வடாங்க வடாங்க.
வா நக்கு மாமான்னு கூப்பிடுறாரு.
ஏய் ஏய் ஆ ஆ நல்லா ஆக்ஷன் நல்லா.
பணம் கொடுத்த என்ன கூட கூப்பிடல. போனா நல்லா தண்டனை இருக்குதா?
ஏய் டேய் வடாங்க.
மாமா திருவிழா வராதீங்க, வந்திருக்கீங்க.
ஆ ஆ ஐயோ எனக்கா?
பால் சாப்பிடுறீங்களா?
அம்மா ஐயோ
டேய் ஐயோ
மிரண்டா மாமா.
மணிப்பாட்டு வாய கண்டு
என்ன மாமா சாப்பிடுற? என்ன மாமா சாப்பிடுற?
நீ ஜாலியா இருக்குதா?
ஆமா
ஐயோ
பணம் கொடுத்து நான் என்ன பிடிக்க மாட்டேங்குது.
ஏண்டா டேய்
மாமா
அம்மா அம்மா ஐயோ வேணாம் இரு கேளு எப்படியா
கேளு.
ஏண்டா பையா டேய் இந்த பையா டேய் வாடா,
கை பட்டுங்களா? கூட ஒரு ஐம்பது ரூபாய் கழிச்சுக்க, ஐம்பது ரூபாய் கழிச்சு, ஐம்பது ரூபாய் கழிச்சு.
டேய் வா. ஆமா இவளை எங்க புடிச்சிருக்காங்க?
துருதுரு பேட பார்த்தா
எங்கடா புடிச்சிருக்கீங்க?
ஏய்
ஏய் நான் அவளுக்கு மாமா, நான் உனக்கு மாமா, நான் அப்படியே மாமனா நானா?
அம்மா டாபர் மாமாவே நான் தாங்க.
டேய் உங்களோட என்ன பேச்சு? என் மாமா மகனை கூப்பிடுறான்.
ஆ
என் மகனை கூப்பிடு.
யார் வாயில என் போட விட்டு ஆட்டா.
என்ன உலகத்துக்கு போறான்?
ஏய் உம்மால குத்துற மேல பத்த சூத்தார்த்தல வச்ச எப்படியா உன்னை
என்னடா ஐயோ சூப் வச்சுக்கிறான்.
சூப்பு வச்ச நல்லா இருக்கும்.
ஏய் எதனா பேசணும் உங்க அம்மால அரைச்சு கையில கொடுத்து ஞாபகம் வச்சுக்கோ.
பயிர் கொடுத்துட்டு நானே பண்றேன்.
ஆ மணி அடிங்கடா.
ஏய் உங்ககிட்ட பேச வரல, இந்நாட்டு இளவரசர்.
என்னடா ம் போப்பாலே.
என்ன?
ஐயோ பஞ்சாரி கூட்ட இவரு.
ஏய் முரளி,
ஏய் தெரிந்து கை வைக்க முடியுமா? தெரிந்து கை வைக்க முடியுமா? வாடா வாடா வா.
எங்க வரா?
இப்ப நான் பேசணும் அவ்வளவுதானே.
ஏய் மின்னுக்கு,
ஏய் பயப்படுறேன்.
ஏய் எங்க வாடா, அப்பா வந்து.
ஏய் என்னங்க
ஏய் மின்னுக்கு, ஐயோ புட்டு நான் எடுத்து வாயில வச்சுக்கிறேன். புலி வெறியாச்சு தேவையா இருக்கிறான்.
என்னங்க உங்களை பார்க்கறதுக்கு உங்க அப்பா வந்துக்கிறாங்க பாரு, யாரோ வந்துக்கிறாங்க.
டேய் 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 முரளி, அப்பா வந்துக்கிறாரா? டேய் டேய் நான் கிடையாதுடா மனோ.
எங்க இருக்கிற மனோ?
ஐயோ அப்பா அப்பா
என்னங்க
ஐயோ அடுப்ப உடச்சிட்டாமா
ஆ மனோ
செருப்பால அடிப்பேன்.
என்னங்க உங்க அப்பா வந்துக்கிறாங்க.
ஐயோ வாந்தி வர மாதிரி
எங்கப்பா எங்கப்பா அவரு எங்க வந்தாரு?
ஆமா
ஆ சிரித்து மாத்திரை வாங்க
டேய் முரளி, ஏய் நீ யாருடா? இந்த நாட்டு இளவரசன், வருங்கால இந்த நாட்டு மன்னன் இங்க வர தகுமா? இவன் யாரு? அவர் தாத்து, அவர் வேத்து.
ஐயோ மனோ சட்டை புடிச்ச குத்துக்கள் மாதிரி எதிர் நிற்கும் போது உங்க அப்பா என்ன பார்த்து தாசி தாசி அப்படியா?
ஐயோ ஐயோ
ஐயோ தெரியாம சொல்லிட்டாரு,
கேட்கலாமாடா?
ஏய்
தெரியாம சொல்லிட்டாரு.
தேவடியார பார்த்து யாரா தேவடியாரு கேட்பாங்களா? ஐயோ தேவடியா.
அப்பா, யாரை பார்த்து தாசி வேசி உரைத்து குடும்பத்தின் குத்து விளக்கப்பா என் மனைவி.
ஆ அவ குடும்பத்து குத்து விளக்கு எத்தனை பேர் பின்னாடி எத்தனை போய் குத்திக்கலாம் நாங்க தெரியும்.
ஆ லைன்ல வராங்கடா.
கண்ணகியின் மறு பிறவி அப்பா என் மனைவி.
அடா அடா அடா, கண்ணகி அந்த மதுரையை எரிச்சா நீங்க ஆளு ஏமாந்தீங்க.
ஏமாந்தனா
எப்படியா இந்த ஒழுகரையை எரிச்சிட்டு போடுவான்.
பாருங்க அண்ணாங்க.
அப்பா, என்ன காரணம், எதற்காக இங்க வந்திருக்கீர்கள்?
என் வார்த்தை கேட்ப கேட்க மாட்டீங்க.
உங்கள் வார்த்தையை நான் கேட்க வேண்டுமா?
ஆமாடா.
நான் நாட்டை விட்டு வந்து விட்டேன், அன்னை இறந்து விட்டார்கள் என்று ஏதோ ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொண்டீர்களா?
பெண்ணா ஆண்டியா?
யாருப்பா இந்த ஆண்டி? அழகா இருக்கிறாங்களே இந்த ஆண்டி.
செருப்பாலடே. ஓ எனக்கு சுத்தமாவே மாத்திட்டீங்களா?
இங்க பாவாடை கட்டிட்டு வந்துக்கிறாங்க.
டேய் இது நெஞ்சுடா, சத்தியமா இது பாவாடை மாதிரியா இருக்குது. வா உண்மைத்தாண்டா. நான் ரஞ்சிதா மேடம், உங்க அப்பா நித்யானந்தா சாமியாரு, திருவண்ணாமலை.
நான் சாமியாரு.
ஆசையை
என் வார்த்தை கேட்க மாட்டேன்.
உங்கள் வார்த்தையை நான் கேட்க வேண்டுமா?
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன். ஐயோ, உங்கள் மனைவி உங்களை பார்த்தீங்களா?
அம்மா
ஏய் சிரிடா, சிரி. நீ மட்டுமா சிரிக்கிற? இப்படிப்பட்ட பிள்ளைய பெற்றதற்கு இந்த நாடே என்னை பார்த்து கேவலமா சிரிக்குதுடா. டேய்
பையன் அடிச்சாரு ஆளுங்க.
வா தண்ணி உம்மால போடும். அத்தா என்ன வேலை பெற்று போட்டான்? டேய், ஒரே மகன் ஒப்பற்ற மகன் என்று அவனை நான் செல்லமா வளர்த்தண்டா. என் மார் மீது மடி மீது தூக்கி போட்டு வளர்த்தண்டா.
ஏய் லைட்டா வாண்டிங்களா? ஏய்
அவன் பிறந்த உடனே அவனை பெற்றெடுத்த தாய் இறந்து விட்டான்.
அவர் மேலே அடிக்கிறாங்க பாருங்க.
அன்று முதல் தாய்க்கு தாயாகவும் தந்தையாகவும் அன்போட பண்போட பாசத்தோடு வளர்த்தாண்டா. அப்படிப்பட்ட தம்பியை கைவிட்டு அடித்து விட்டானடா.
அதுக்கு ஏங்க சிரிக்கிறீங்க? பிள்ளை காட்டாந்து
மெதுரா கேக்குறீங்க.
படம்
எனக்கு பிறகு இந்த அமரபுரி நாட்டை மன்னனாக முடிசூட்டி ஆட்சி செய்வார். அவன் ஆட்சி செய்யும் அழகை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனே. மது போதையிலே தாசிவிடே கதி என்று இருக்கிறானா?
ஐயா, தவமா தவம் இருந்து அழகான ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து
ஆமாண்டா, ஒரே மகன் ஒப்பற்றமான பெற்றெடுத்தேனே.
அயல்நாடு சென்று படிக்க வைத்தது.
ஆமாண்டா,
இந்த நாட்டின் பொறுப்பை அவனுக்கு ஒப்படைக்கலாம் என்று நினைத்தான்.
உண்மைத்தானடா.
எப்படியா உடனே கெஞ்சிருக்கிறான்.
எப்படியாவது என் மகனை மனம் திருத்த வேண்டும்டா.
ஐயா,
ஏதாவது திருந்ததுக்கு மார்க்கம் இருந்தா சொல்லுடா.
ஏன் இல்லை ஐயா, தாசி வீட்டுல இருந்து உன் பையன் வரணும்னா இவளை விட ஒரு அழகான ஒரு பெண்ணை பார்த்து உன் மகனுக்கு திருமணம் செய்து வைத்தா இந்த தேவடியார விட்டுடுவான், அத்தை புடிச்சுப்பான்.
வர வேண்டும் என்றால் வைத்தால் அன்பு அன்பு, இதுதான் சரியான யோசனை சொல்லி இருக்கிறேன். இப்போது அந்த அழகான பெண்ணை பார்க்க வேண்டும், திருமணத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும்.
வானாங்க, நீ வயசான காலத்துல இங்கே உட்காருங்க, நான் ஊரு ஊரா சுத்தி இன்னும் பாதி கரண்ட் பில்ல கட்டிட்டு ஆள் இருந்தா பார்த்து சிரிப்பா வாங்குது சிரிப்பா.
டேய், என் மகனுக்கு ஒரு பெண்ணை பாரு, உனக்கும்.
போங்க போங்க, கூப்பிடுறாங்க பாருங்க, போங்க.